இசை உலகின் ஜாம்பவான் இசை மேதை இளையராஜா கொல்லூர் ஸ்ரீ மூகாம்பிகை அம்மன் மீதான தன்னுடைய பக்தியை மீண்டும் வெளிப்படுத்தியிருக்காரு. தன்னுடைய இஷ்ட தெய்வமான மூகாம்பிகைக்கு கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள வைர கிரீடம் மற்றும் நகைகளை காணிக்கையா அவர் செலுத்தியிருக்காரு. கொல்லூர் மூகாம்பிகையின் தீவிர பக்தரான இசைஞானி இளையராஜா அவர்கள் ஏற்கனவே பலமுறை இந்த கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம் செஞ்சுட்டு போயிருக்காரு. கொல்லூர் மூகாம்பிகா தேவிக்கும் வீரபத்ர சுவாமிக்கும் எட்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள வைர கிரீடம், வைர மாலை மற்றும் தங்க வாள் ஆகியவற்றை காணிக்கையாக செலுத்தியிருக்காரு இளையராஜா. கடந்த புதன்கிழமை அன்னைக்கு காலையில கொல்லூருக்கு வந்த இளையராஜா கோயிலுக்கு சென்று வழிபட்ட பின்னர் சுப்பிரமணியரின் முன்னிலையில் நகைகளை காணிக்கையாக செலுத்தினார். அவருடைய மகனும் இசையமைப்பாளருமான கார்த்திக் ராஜாவும் இளையராஜா கூட இருந்திருக்காரு. காணிக்கை நகைகளை சமர்ப்பிக்கிறதுக்கு முன்னாடி கோயில் நிர்வாகம் மற்றும் அர்ச்சகர்களுடன் இளையராஜா ஊர்வலத்தில் கலந்துகிட்டாரு. அப்போது பக்தி பரவசத்தில் தன் வாழ்வில் அன்னையின் அருளால் நிகழ்ந்த அற்புதங்களை நினைவு கூர்ந்து இளையராஜா ரொம்பவே நெகிழ்ந்து போயிருக்காரு. மூகாம்பிகை அம்மனால் தன் வாழ்வில் அசாதாரண முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்காரு. இந்த மகத்தான நன்கொடைகளை வழங்கிய இளையராஜாவுக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. நாட்டின் பிரபல இசையமைப்பாளரிடமிருந்து கோயிலுக்கு இவ்வளவு பெரிய நன்கொடை கிடைத்தது பக்தர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது வெறும் நகை சமர்ப்பணம் மட்டுமல்ல, ஒரு மகத்தான கலைஞர் தனது இஷ்ட தெய்வத்தின் மீது கொண்டுள்ள அளவற்ற நம்பிக்கை மற்றும் பக்திக்கு சான்றாகும் அப்படின்னு சொல்றாங்க. கடந்த ஆண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலின் கருவறைக்கு முன்னால் உள்ள அர்த்த மண்டபத்தில் இளையராஜா நுழைய முயன்ற போது அவரை கோயில் நிர்வாகம் தடுத்தது பெரும் சர்ச்சையானது குறிப்பிடத்தக்கது.